ஏன் இப்ப நீ பல்ல பல்ல காட்டிட்டு இருக்க?
இது என்னடா கொடுமையா இருக்கு? ஏன் வாயி ஏன் பல்லு நான் சிரிக்கிற? உனக்கு என்ன பிரச்சனை?
அதான் உனக்கு வாயடிக்க சொல்லியா தரணும். சரிடி, ஏற்கனவே ரொம்ப டைம் ஆச்சு. அப்பா அம்மா எப்பதான் வருவாங்க?
நான் தான் சொன்னேன்லடா, அப்பா அம்மா பத்திரிக்கை அடிக்கிற விஷயமா வெளியே போயிருக்காங்க. வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் தான். ஏன் அவ்வளோ அவசரமோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்ல, ஸ்வேதாக்கு தான் டைம் ஆச்சு. அவளை தான் அப்பா அம்மாக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு கூட்டிட்டு வந்தேன். இப்போ எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியல அவங்க வர்றதுக்கு. அதான் யோசிக்கிறேன்.
ஓ, எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு உன் ஆளா அப்பா அம்மாக்கு இன்ட்ரோ கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
எது ஆளா? நான் அப்படியெல்லாம் உன்கிட்ட சொன்னனா? அவ என்னோட ஃப்ரெண்டு, அவ்வளவுதான். நீ பாட்டுக்கும் என்னத்துக்கும் இருந்து உளறிட்டு இருக்காத என்ன?
ஓ ஃப்ரெண்டு. அட பாசமலரே, உனக்கு ஒண்ணு ஞாபகம் இருக்கா?
என்னது?
சின்ன வயசுல எனக்கு 6 வயசு, அப்போ உனக்கு 3 வயசு. உனக்கு 3 வயசு, எனக்கு 6 வயசு.
ஏண்டி அறுக்காத, ரெண்டும் ஒண்ணுதான்.
அப்போ நம்ம குலதெய்வம் கோவில்ல வச்சு உன் முன்னாடி தானே எனக்கு காது குத்துனாங்க.
அதுக்கு?
அத தெரிஞ்சுமே இப்ப இது உன் ஃப்ரெண்டுன்னு எனக்கே காது குத்த பாக்குற பாத்தியா?
ஐயோ, இவளுக்கு மட்டும் எப்படிதான் இதெல்லாம் தெரியுதுன்னே தெரியல. எப்படி சமாளிக்க போறனோ?
எப்படி கண்டுபிடிச்சேன் பாத்தீங்களா? அதுக்குதான் பிரெயினை யூஸ் பண்ணணும்ன்றது. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க லவ் எல்லாம் பண்ணல, நாங்க ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான். இப்ப கூட அங்கிள் ஆண்டியை பார்க்கலான்னு தான் நான் வந்தேன்.
என்ன பாக்குற? அதான் அவளே சொல்லிட்டாளே. இப்போவாது உன் டவுட் கிளியர் ஆச்சா? நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை என்ன, அவன் என் ஃப்ரெண்டு தான்.
ரைட்டு, சில்வண்டுங்க ரெண்டும் நம்மளையே சீண்டி பாக்குதுங்க. பொய்யா சொல்றீங்க? உங்க வாயிலே உண்மையை எப்படி வர வைக்கிறேன்னு மட்டும் பாருங்க.
ஏண்டி என்ன எதுவும் தனியா பண்ணாத்திட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்ல பாசமலரே. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
என்ன?
அது அப்பா அம்மா ரெண்டு பேரும் வெளியே போயிருக்காங்கன்னு சொன்னல, அவங்க என்னோட கல்யாண விஷயமா மட்டும் பத்திரிக்கை அடிக்க போகல.
புரியலையே.
புரிய வச்சிடுவோம். அதாவது அப்பா அம்மா என்னோட கல்யாணத்துக்கு மட்டும் பத்திரிக்கை அடிக்க போகல, நம்ம ரிலேஷன்ல ஏதோ ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லிருக்காங்க போல. அதான் அந்த பொண்ணை பார்த்து உனக்கு பேசி முடிக்கலான்னு போயிருக்காங்க.
ஏண்டி சும்மா விளையாடாத.
ஆமா, நீ சின்ன குழந்தை பாரு, அப்படியே உன்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்தி விளையாடுறதுக்கு. உண்மையா தான்டா சொல்றேன். ஆனா இனிமே உங்களுக்கே தான் கல்யாணம் முடியலல்ல, வேற ஏன் இவ்ளோ அவசரமா ஹரிக்கு பார்க்கணும்? அது ஒண்ணும் இல்ல, எங்க பெரிய அக்காக்கு அப்புறமே நானும் ஹரியும் ரொம்பவே லேட்டா தான் பிறந்தோம். அவங்களுக்கு கல்யாணம் ஆகி 10-15 வருஷம் ஆகுது. அதனால ஏன் கல்யாணத்துக்கு அப்புறமும் என் தம்பி கல்யாணம் அவ்வளோ தள்ளி எல்லாம் போக கூடாதுல்ல, அதான் அவனுக்கும் சீக்கிரமே முடிக்கிறாங்க.
ஆனா இதுல எல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது. இத பத்தி எல்லாம் அப்பா அம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. அதுவும் இல்லாம அப்படியெல்லாம் யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணெல்லாம் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
பாருடா, நீ யோசிக்கிற போல தானே அந்த பொண்ணு யோசிப்பா. அந்த பொண்ணு மட்டும் இதுக்கு முன்னாடி ஒண்ணு 24 மணி நேரமும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்த மாதிரி பேசுற. என்னடா இப்படி சொல்றாங்க? இத பத்தி எல்லாம் நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே.
ஏய் ஸ்வேதுமா, எனக்குமே எதுவுமே தெரியாது. இப்ப அக்கா சொல்லிதான் தெரியுமே.
ஆனா ஹரி, உன் வீட்ல இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா எப்படி?
ஹேய் இருடி, நான் என்ன அப்படியே உன்னை விட்டுட்டு யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு ஓடிடுவேனா?
இல்ல, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு. ஆனா என்ன இது புதுசா இருக்கு? ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னா எல்லாரும் சந்தோஷம் தானே படுவாங்க. ஆனா உன் ஃப்ரெண்ட் என்னடானா கண்ணை கசக்குறா. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க ஒன்றும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடையாது.
ஸ்வேதா இரு.
நீ சும்மா இரு ஹரி, இதுக்கு மேலே அமைதியா இருந்தா எல்லாம் கையை மீறி போயிடும். ஆனா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்னு சொன்ன மாதிரி இருந்தது. அதெல்லாம் ஒன்றும் இல்ல.
எனக்கு என்னவோ இந்த கேடிதான் ஏதோ தில்லலங்கடி வேலை பாக்குற மாதிரி இருக்கு.
அப்போ நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, கரெக்டா? ஆமா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடையாது, நாங்க லவ் பண்றோம். அப்படி போடு. எப்படி உண்மையை வர வச்சு பாத்தீங்களா? என்கிட்டயே மறைக்கிறீங்க. என்ன சொல்றீங்க? அப்போ நீங்க இது வரைக்கும் சொன்னதெல்லாம் உண்மை கிடையாதா? நோ, ஆக்சுவலா இதுக்கு பேரு தான் போட்டு வாங்குறது.
நினைச்சேன் அப்போவே நீ தான் ஏதாவது தில்லாலங்கடி பண்ணிருப்பேன்னு.
சரி, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது. என்னம்மா, அடுத்து கல்யாணத்துக்கு பேசிடுவோமா?
இடி சும்மா இரு, நீ வேற.
பாருடா, ஒரே வெக்கம் தான் போல. பாரு ஹரி, என்ன கிண்டல் பண்றாங்க.
அவ கிடக்குறா. ஆனா இப்போ நான் உண்மையாவே கேக்குறேன், அக்கா கல்யாணம் முடிஞ்சதும் வீட்டுல பேசிடுவோமா? ம்.
ஆ சரி கார்த்திக், நான் போயிடுவேன், நீங்க கிளம்புங்க.
நீ போயிடுவல்ல, இல்ல நான் வீட்லயே டிராப் பண்ணட்டுமா?
வீட்லையா?
அவ்வளோதான், சரியா போச்சு.
ஏன் ரேணு, எதுக்கு பயப்படுற? வீட்டுல கேட்டாங்கன்னா நான் வேணும்னா சொல்லி விட்டுட்டு வரேன்.
ஐயோ வேண்டவே வேண்டாம் கார்த்திக். நான் மட்டும் உங்க கூட வந்தேன்னு மாமாக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், செம்மையா கோவப்படுவாரு. அதனால வீடு இங்கிருந்து கொஞ்சம் தூரம் தானே, நான் போய்க்கிறேன், நீங்க கிளம்புங்க.
ஆனா அவருக்கு தான் எல்லாமே தெரியும்ல ரேணு, வேற ஏன் அவரு கோவப்பட போறாரு?
உங்களுக்கு தான் என் மாமாவை பத்தி நல்லாவே தெரியும்ல கார்த்திக். அவரு தான் அன்னைக்கே சொன்னாரே கார்த்திக், தேவையில்லாம வெளியே பார்த்துக்கிறது பேசிக்கிறது இதெல்லாம் இருக்கவே கூடாதுன்னு.
ஆனா நான் ஒன்னும் மத்த பசங்க மாதிரி உன்னை கூப்பிட்டுட்டு ஊரெல்லாம் சுத்தலையே ரேணு. காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு தானே கூட்டிட்டு வந்து விடுறேன். இதுக்கு ஏன் அவரு திட்ட போறாரு?
இல்ல கார்த்திக், உங்களுக்கு இன்னும் முழுசா என் வீட்டை பத்தி தெரியலன்னு நினைக்கிறேன். எங்க மாமாக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்றதை தாண்டி எங்க அப்பாக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிடக்கூடாது. அவருக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் அவ்வளோதான், நீ படிக்கவும் போக வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு என்னை வீட்டிலேயே பூட்டி போட்டுருவாங்க.
சரி, எனக்கு புரியுது. பார்த்து வீட்டுக்கு போ. நீ சொல்ற மாதிரி யார்கிட்டயும் மாட்டிக்காத என்ன?
ம் சரி, நீங்களும் பார்த்து போங்க.
சரி, நாளைக்கு காலேஜ் வருவதானே?
ஆ வருவேன் கார்த்திக்.
சரி ரேணு, அப்போ நாளைக்கும் நான் இதே இடத்துல வெயிட் பண்றேன். நீ யார்கிட்டயும் மாட்டிக்காம மட்டும் வந்துரு.
ஆ சரி, நான் கிளம்புறேன்.
ஆ சரி, வரேன் என்ன?
ம் சரி.
இந்த புள்ள இந்த ராஜாவோட அக்கா பொண்ணு தானே? இம்புட்டு நேரம் இங்க நின்னு யார்கிட்ட பேசிட்டு போகுது? வயலை பார்த்தா உள்ளூரா மாதிரி இல்ல, வெளியூர் ஆள் மாதிரி இருக்கான். ரேணு நில்லு.
ஆ மாமா. என்ன மாமா?
எங்க போயிட்டு வர நீ?
மாமா
உன்னைத்தான் கேக்குறேன், எங்க போயிட்டு வர?
ஏன் இப்படி கேட்குறாரு? ஒருவேளை எதுவும் தெரிஞ்சிருக்குமோ?
என்ன ரேணு, பதிலையே காணோம். உன்கிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன்.
ஆ இல்லை மாமா, நீங்கள் ஏன் அப்படி கேட்குறீங்கன்னு எனக்கு புரியலையே. ஏன்னா நான் காலேஜ் தானே போயிட்டு வரேன். ஒன்றும் இல்லை ரேணு, எப்பவும் காலேஜ் முடிஞ்சு வர டைம்க்கு வராமல் இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகியிருக்குல்ல, அதான் உன் மாமா கேட்குறாரு. ஏன் பஸ் எதுவும் மிஸ் பண்ணிட்டியா என்ன? அதுவும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தா உன் மாமாவே கிளம்பி வந்திருப்பாரு. ஆமாங்க்கா, இன்னைக்கு நம்ம ஊருக்கு வந்த பஸ்ஸே கொஞ்சம் லேட்டாக தான் வந்துச்சு, அதான் டைம் ஆகிடுச்சு. பார்த்தீங்களா மாமா, நான் சொன்னேன்ல, பஸ்ஸு தான் லேட்டாக வந்திருக்கு போல.
கொஞ்சம் இருவென்பா.
அப்படியாம்மா? உண்மையாவே பஸ் தான் லேட்டா வந்துச்சா?
மாமா என்ன மாமா கேக்குறீங்க நீங்க? அவ வேற எதுவும் நினைச்சுக்க போறா மாமா. அதான் பஸ் லேட்டுன்னு சொல்றாள்ல, விடுங்களேன்.
கொஞ்சம் இருவென்பா, காரணம் இல்லாம நான் எதையும் கேட்கல. நீ சொல்லுமா.
மாமா அது வந்து
யாருக்கு என்ன தெரிஞ்சிட போகுதுன்னு நினைச்சிட்டல்ல நீ?
மாமா
அரைஞ்சிடுவேன் சொல்லிட்டேன். என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ? யாருக்கு என்ன தெரிஞ்சிட போகுதுன்னு தானே அவ்வளவு வேலையும் பார்த்துட்டு இருக்க நீ?
இல்ல மாமா, காலேஜ்ல கொஞ்சம் ஸ்பெஷல் கிளாஸ், நான் தான் பஸ் மிஸ் பண்ணிட்டேன், அதான் லேட் ஆகிருச்சு.
அப்படியா? எப்படிமா உங்க வாத்தியார்லாம் உங்களுக்கு பாடம் எடுக்கிறதுனா ரோட்ல வச்சுதான் எடுப்பாங்களோ?
அது
ஒரு பொய்ய மறைக்க பொய் மேல பொய் சொல்லிட்டு இருந்த ஒரஞ்சிருவா சொல்லிட்டேன்.
மாமா என்ன மாமா ஆச்சு? எதுக்கு இப்படி இப்ப அவளை திட்டிட்டு இருக்கீங்க? எதுவும் பிரச்சனையா மாமா?
அவ இன்னைக்கு காலேஜ் போயிட்டு பஸ்ல எல்லாம் வரல. அதுவும் இல்லாம அவ ரோட்ல யார்கிட்ட நின்னு பேசிட்டு இருந்தான்னு நீயே கேளு.
ரேணு, உன் மாமா என்ன சொல்றாரு? என்ன நடந்தது? அக்கா அது என்ன ரேணு, நீ தயங்குறத பார்த்தாலும் உன் மாமா சொல்ற மாதிரி எதுவும் பிரச்சனையா? என்ன தாண்டி ஆச்சு? ஏன் இவ்வளோ லேட் ஆச்சு காலேஜ் முடிஞ்சு வர? அக்கா அது அது வந்து நான் பஸ் எல்லாம் மிஸ் பண்ணலக்கா. என்னைய கார்த்திக் தான் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ரோட்ல ட்ராப் பண்ணாரு. அவர்கிட்ட தான்க்கா நின்று பேசிட்டு இருந்தேன். அதை தான் மாமா கிட்ட யாரோ பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க.
ஏன் உன்னை காலேஜ்ல இருந்து கூட்டிட்டு வர்றதுக்கு வீட்டுல ஆளே இல்லைன்னா நீ அந்த பையனை கூட்டிட்டு வந்து விட சொன்ன?
மாமா கொஞ்சம் இருங்க மாமா.
நீ கொஞ்சம் அமைதியா இருவேன்பா. ரோட்ல நம்மள யாரு பாக்குறாங்க யார் வராங்க போறாங்கன்னு கூட தெரியாம நின்னு பேசிட்டு இருந்திருக்க.
சாரி மாமா.
இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சப்பவே நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? படிக்கிற வேலையை பாரு, இந்த மாதிரி அங்க நின்னு பேசுறது இங்க நின்னு பேசுறதெல்லாம் இருக்க கூடாதுன்னு உன்கிட்ட முன்னாடியே சொன்னனா இல்லையா?
சாரி மாமா.
நம்ம குடும்பம் இப்போ என்ன மாதிரியான சூழ்நிலையில இருக்குன்னு உனக்கே நல்லா தெரியும். இதெல்லாம் உன் அப்பாக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு உனக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இது வீட்டுல எல்லார்கிட்டயும் சொல்றதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகியிருக்கும் சொல்லு? ஏற்கனவே வீட்டுல பிரச்சனை இருக்கு. சரி இதையும் சொல்லி இன்னும் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ண வேணாம் தான் எதையும் சொல்லல. அதுவும் இல்லாம அந்த பையனும் ஏதோ நல்ல பையனா இருக்கான்றனாலதான் சின்ன பசங்க ஏதோ ஆசைப்பட்டுட்டீங்க, படிச்சு முடி, மத்ததெல்லாம் பெரியவங்களா பார்த்து பேசி முடிச்சுக்கலான்னு நான் சொன்னனா இல்லையா? ஒருவேளை இந்த விஷயம் மட்டும் உங்க அப்பா காதுக்கு போச்சுன்னா இந்த விஷயம் எனக்கும் தெரிஞ்சிருக்குன்னு அவருக்கு தெரியும் போது எவ்வளவு மனசு சங்கடம் உண்டாகும் தெரியுமா? சரி யாரு நம்ம அக்கா புள்ளன்றனால தானே உனக்காக அந்த பையன் வீட்டுல போய் விசாரிச்சு அவ்வளவும் பேசிட்டு வந்த. நீ என்னன்னா யார் பேச்சுக்கும் மரியாதை இல்லாம ஊருக்குள்ள அந்த பையனை கூட்டிட்டு வந்திருக்க.
எங்களை விடு, இதெல்லாம் உன் அப்பா காதுக்கு போச்சுன்னா என்ன ஆகும்னு உனக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன்.
சாரி மாமா, இனி இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் மாமா. ரேணு, கார்த்திக் என்னவோ நல்ல பையன்தான். நீங்க ரெண்டு பேரும் தான் லைஃப்ல ஒன்று சேரணும்னு இருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது. ஆனா மாமா சொல்ற மாதிரி இப்படியெல்லாம் நடக்கிறது யார் மூலியமாவது அப்பா காதுக்கு போச்சுன்னா என்ன ஆகும் சொல்லு? சாரிக்கா.
இங்க பாரு ரேணு, எங்க மேல இருக்க நம்பிக்கையில தான் உங்க அப்பா எங்களை நம்பி நாங்க கூப்பிட்டதும் உன்னை இங்க அனுப்பிச்சு வச்சிருக்காரு. நாங்களும் உன் மேல இருக்க நம்பிக்கையில தான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தோம். இதெல்லாம் சாதாரணமா இந்த வயசுல எல்லாருக்கும் வர்றதுதான், அது தப்புன்னு சொல்லல. ஆனா இப்ப நம்ம வீடு இருக்க சூழ்நிலைக்கு நீ தான் எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துக்கணும்.
சாரி மாமா.
சரி, நீ நாளைக்கு காலேஜ் எல்லாம் ஒன்றும் போக வேண்டாம். உன் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு ரெடியா இரு. நாளைக்கு உன்னை வீட்டுல விட்டுட்டு வந்துடுறேன்.
ஏன் மாமா, என் மேல இன்னமும் நம்பிக்கை வரலையா? நான் தான் இனி இப்படியெல்லாம் நடக்காதுன்னு சொல்லிட்டேன்ல மாமா.
நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லை ரேணு. அங்க ஊர்ல அக்காக்கு உடம்பு சரியில்லையா, அதான் மாமா ஃபோன் பண்ணி கூட மாட இருந்து பாத்துக்க ஆள் வேணும், சின்னவள ஊர்ல கூட்டிட்டு வந்து விடுங்கன்னு சொன்னாரு. அப்புறம் இப்போதைக்கு படிக்கிற வேலையை மட்டும் பாரு, புரியும்னு நினைக்கிறேன்.
ஹே ரேணு, ஏன் மாமா அதை அவகிட்ட கொஞ்சம் பொறுமையா சொல்லியிருக்கலாம்ல.
எனக்கும் வேற வழி தெரியல வெண்பா. தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளைய இப்படி நிக்க வச்சு கேள்வி கேட்கறதுக்கு எனக்கே சங்கடமா தான் இருக்கு. ஆனாலும் இது எல்லாமே நான் அவன் நல்லதுக்காக தான் சொல்றேன். யோசிச்சு பாரு நீயே. மாமா இப்பவே சின்னவளுக்கு நல்ல வரனா பார்த்து வைக்கணும்னு அங்கங்க விசாரிச்சுட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன். இதெல்லாம் யாரோ பார்த்துட்டு என்கிட்ட சொன்ன மாதிரி அவர் காதுக்கு போச்சுன்னா என்ன நடக்கும் சொல்லு? அவசர அவசரமா படிக்கிற பிள்ளையை நிறுத்திட்டு யாருக்காவது கல்யாணம் தான் பண்ணி வைக்க பாப்பாரு. ஏன்னா நம்ம குடும்பத்துல ஏற்கனவே அவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அவரு தப்பு சொல்லி ஒன்னும் கிடையாது. ஏன்னா அவங்க பயப்படுறதும் நியாயம் தானே. அதனால ரேணு கிட்ட இந்த விஷயத்துல கொஞ்சம் கண்டிப்பா இருக்கிறதுல எந்த தப்புமே கிடையாது. என் அக்கா மட்டும் இல்ல வெண்பா, நீயா இருந்தாலும் சரி ரேணுவா இருந்தாலும் சரி, உங்க ரெண்டு பேர் வாழ்க்கை மேலையும் எனக்கு அக்கறையும் பொறுப்பும் இருக்கு. நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
புரியுது மாமா. குடும்பத்துல ஏற்கனவே இருக்க பிரச்சனைக்கு மேல மேல எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
சரி, நீ அவளை போயிட்டு பாரு, அவ வேற அழுதுட்டே போனா.
ம் சரி மாமா. என்ன வேணும் இப்ப இவனுக்கு?
அவ்வளோ பேசினதுக்கு அப்புறமும் இப்ப இங்க வந்து நிக்கிறான். சரியான இம்சையா இருப்பான் போல. ஹே நேரம்னு பார்த்து தான் இந்த பஸ் கூட லேட்டா வரும்.
நான் நினைக்கிறேன் பஸ் வர ரொம்ப லேட் ஆகும்னு. நான் வேணும்னா உன்னை வீட்ல டிராப் பண்ணவா?
நான் உன்கிட்ட கேட்டனா? உன் வேலையை மட்டும் பாரு. தேவையில்லாம எதுக்கு இப்படி பின்னாடி வந்துட்டு இருக்க இப்போ?
எதுக்கு இப்போ இப்படி கத்துற? ஹெல்ப் வேணும்னா வேணும்னு சொல்லு, இல்லைன்னா வேணாம்னு சொல்லு.
உன்னோட ஹெல்ப் எல்லாம் இங்க யார் கேட்டா? தூக்கிட்டு போய் குப்பையில போடு. உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. எதுக்காக இங்க நின்னுட்டு இருக்க?
ஆனா எனக்கு பிடிச்சிருக்கே.
என்ன சொன்ன?
அது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நீ தான் இன்னும் என் முகத்தை பார்க்கவே இல்லையே, வேற எப்படி பிடிக்காம போகும்னு பார்க்காமலே சொல்ற?
எனக்கு அப்பவும் சரி இப்பவும் சரி, உன் முகத்தை பார்த்தாலும் பார்க்கலனாலும் எனக்கு உன்னை பத்தின ஃபீலிங்ஸ் ஒண்ணுதான். நீனா எனக்கு சுத்தமாவே பிடிக்காது. அப்புறம் இந்த ஸ்கூல் டேஸ்ல ஹீரோயிசம் பண்றேன்னு சும்மா 4 பேரு கூட சேர்த்துக்கிட்டு பந்தா பண்ணி தெரியவல்ல, அதெல்லாம் பார்த்து ஏமாறுற ஆளும் நான் கிடையாது.
அதெல்லாம் உனக்கு பிடிக்காதுன்னு தெரியும், அதனாலதான் நான் இப்போ கூட சிங்கிளா வந்திருக்கேன்.
என்னது?
உனக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சுதான் நான் யாரையும் சேர்த்துக்காம இப்ப கூட தனியா வந்திருக்கேன்னு சொன்னேன்.
ஹே, நீ எப்படியும் இருந்துட்டு போ, அத பத்தின கவலை எனக்கு இல்ல. ஆனா சும்மா ஏன் பின்னாடி வர வேலை வச்சுக்காத, அவ்வளவுதான் சொல்லுவேன். முத இங்க இருந்து கிளம்புறியா? உன்னை நினைச்சாவே எனக்கு அவ்வளவு டென்ஷன் ஆகுது.
சாரி, இந்த ரோடும் இல்ல பஸ் ஸ்டாண்டும் உங்க அப்பா பேர்லயோ இல்ல தாத்தா பேர்லயோ ஒன்னும் இல்லல்ல.
என்ன அதி புத்திசாலின்னு நினைப்பா?
வேற பப்ளிக் பிளேஸ்ல யார் வேணா எங்க வேணா போவாங்க, வருவாங்க, நிப்பாங்க. உனக்கு என்ன? அப்புறம் என்னோட பைக்கை எங்க வேணும்னா கூட பார்க் பண்ணிட்டு எனக்கு தோணுச்சுன்னா நான் உட்காருவேன். உனக்கு என்ன? உனக்கு பிடிக்காதுன்றதுக்காக நான் ஏன் எனக்கு தோன்றதை செய்யாம இருக்கணும்? எனக்கு இப்ப இங்க உட்காரணும்னு இருக்கு, நான் உட்கார்றேன்.
இதெல்லாம் நல்லா இல்ல, வேணும்னே என்ன ரொம்ப டீஸ் பண்ற நீ.
அப்படின்னு நீ ஏன் நினைச்சுக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
ச்சே, உன்கிட்ட எல்லாம் பேசுறதுக்கே பிடிக்கல. சரியான இம்சை.
எதிர்பார்த்ததுதான். இன்னமும் கொஞ்சம் கூட மாறவே இல்லை. உன்கிட்ட பிடிச்சதே எப்பவும் இப்படி திமிராவே இருக்க இந்த ஆட்டிடியூட் தான். ரெண்டு பேத்துல கோவப்பட வேண்டிய ஆளே என்னவோ நான் தான். சொல்ல போனா அந்த ஸ்கூலை விட்டு நான் போனதே உன்னாலதான். ஆனா ஏன் எனக்கு ஆப்போசிட்டா நீ இவ்வளவும் செஞ்சதுக்கு அப்புறமும் ஏன் எனக்கு உன் மேல கொஞ்சம் கூட கோவம் வரல?
பேசாம இன்னைக்கு லீவ் கூட போட்டிருக்கலாம் போல.
வானத்தில் ஏறியே மின்னல் பிடிக்கிறவன் பூக்களை பறிக்கவும் கைகள் நடுங்குகிறேன். பகவான் பேசுவதில்லை, அடபக்தியும் குறைவதும் இல்லை, காதலி பேசவும் இல்லை, என் காதல் குறைவதும் இல்லை. ஹோ.
ரேணு, இப்ப எதுக்குடி இப்படி அழுதுட்டு இருக்க? அழறத நிறுத்த போறியா என்ன? எல்லாம் உன் நல்லதுக்கு தானடி சொல்றோம். உன் மேல இருக்க அக்கறையிலையும் உரிமையிலையும் தானே மாமா சொன்னாரு. நான் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு அழுதாலே எனக்கு அவ்வளோ அட்வைஸ் பண்ணுவ. இப்ப நீ ஏண்டி இப்படி இருந்து அழுதுட்டு இருக்க? மாமா பேசினதெல்லாம் கூட நினைச்சு நான் ஒன்றும் அழல. வேற என் மேல நம்பிக்கை இல்லாம தானே என்ன ஊருக்கு அனுப்பிச்சு வைக்கிறீங்க. மாமா நாளைக்கு என்ன ஊருக்கு கூட்டிட்டு போய் விடுறேன்னு சொன்னப்போ நீயும் பார்த்துட்டு அமைதியா தானே இருந்த. என் மேல உங்க ரெண்டு பேருக்குமே நம்பிக்கை இல்லை. நான் இங்க இருந்தா உங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது கெட்ட பேரு வந்துரும்னு பயந்து தானே என்ன ஊருக்கு அனுப்பி வைக்கிறீங்க. உங்க ரெண்டு பேர் நம்பிக்கையும் கெடுக்கிற அளவுக்கு நான் அவ்வளவு மோசமான பொண்ணா நடந்துக்கிட்டேன்ல. ஐயோ, அப்படியெல்லாம் யாரடி சொன்னா? உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு நான் வாய் திறந்து சொன்னனா என்ன? அதான் மாமா சொன்னாரே, அப்போ நீ அமைதியா தானே இருந்த. ரேணு, நீ அழறத நிறுத்துடி முத. மாமா மட்டும் என்ன சொன்னாரு உன்ன? யாராவது பார்த்து இந்த விஷயம்லாம் அப்பா காதுக்கு போச்சுன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும்னு தானே உனக்கு எடுத்து சொன்னாரு. அதுவும் இல்லாம உன் மேல நம்பிக்கை இல்லாம உன்னை இங்கிருந்து அனுப்பணும்னு நாங்க ரெண்டு பேருமே நினைக்கவே இல்லடி. உண்மையாவே அப்பா தான் கால் பண்ணி அம்மாக்கு உடம்பு சரியில்லை, ரேணு இங்க அனுப்பி வைங்கன்னு சொன்னாரு. நீ வேணும்னா நாளைக்கு ஊருக்கு போனதும் அம்மா கிட்ட கேட்டு பாரு. அதுவும் இல்லாம உன்னை போயிட்டு அங்கேயே கூட தங்க சொல்லலடி. அம்மாக்கு உடம்பு சரியானதும் நீ திரும்ப இங்கேயே கூட வந்துடு. இருந்தாலும் மாமா என் மேல வச்சிருந்த நம்பிக்கைய நான் உடைச்சிட்டேன்லக்கா. எனக்கு தெரியும் மாமா இனி என்னை எப்பவும் நம்ப மாட்டாரு தானே. நீ முத அழறத நிறுத்தலன்னு வச்சுக்கோயேன், நானே உனக்கு நல்லா அடி கொடுத்துருவேன். இப்போ அழறத நிறுத்துடி. நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் உன்னை நாங்க ரெண்டு பேருமே எதுவும் தப்பாலாம் நினைக்கல. உன் லைஃப்ல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தாண்டி இப்ப கூட அவர் உன்கிட்ட அவ்வளோ சத்தம் போட்டாரு. மத்தவங்கள விடுறேனு, உன்னை யார் எது சொன்னாலும் நான் உன்னை எப்பவுமே எந்த விதத்துலயும் தப்பா நினைக்க மாட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றேன். மாமா கூட சொன்னாரு கார்த்திக் விஷயத்துல உன்கிட்ட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னு. ஆனா எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும். இப்பவும் சொல்றேன் ரேணு, நீ முத படிச்சு முடி. நானே மாமா கிட்ட சொல்லி நம்ம வீட்டுல பேச வச்சு உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். அது வரைக்கும் இப்படி ரொம்ப பார்த்து பேசிக்கிறது, வெளியே போறது இதெல்லாம் வேண்டான்னு தாண்டி சொல்றோம். இதெல்லாம் மாமா எங்களுக்காக மட்டும் சொல்லல ரேணு, உன்னோட ஃபியூச்சரை பத்தி யோசிச்சு தான் சொல்றோம். ஒருவேளை பின்னாடி மாமாவும் கார்த்திக்க வேணான்னு சொல்லிட்டா என்னக்கா பண்றது? அப்படியெல்லாம் எப்படிடி சொல்ல முடியும்? அப்படியெல்லாம் சொல்ற அளவுக்கு ஒன்றும் அந்த பையன் அவ்வளோ கெட்ட பையன் கிடையாது. அவனும் நல்ல பையன்தான், என் தங்கச்சியும் நல்ல பொண்ணுதான். அப்படியெல்லாம் உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வைக்கணும்னு அவர் என்னைக்கும் சொல்ல மாட்டாரு. அப்படியே அவரே சொன்னாலும் நீங்க ரெண்டு பேருமே இப்போ இருக்க மாதிரி எப்பவும் ஸ்ட்ராங்கா இருந்தா உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. புரியுதாடி? அதனால இப்படி ஃபீல் பண்றதெல்லாம் விட்டுட்டு வேலையை பாருடி.